அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் தமிழ் வருடத்தின் நான்காவது மாதம் ஆடி மாதம் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து தேவர்களுக்கு இரவு பொழுது ஆரம்பமாகிறது. ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, பராசக்தி பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம். ஆடி வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் பெருக்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு இறந்த பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய உகந்த அமாவாசை. எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது ஆடி மாதம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி பொது பலனாக இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த ஆடி மாதத்தில் சுக்கிர பகவான் மட்டும் ஆடி மாதம் பதினாறாம் தேதி சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் வலுவாக இந்த ஆடி மாதம் சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திர பகவான் அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசிக்கு லாபாதிபதி மூன்றாம் வீட்டிலே இருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கும்போது கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள், முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் வெற்றி அடையப் போகிறது. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதையை கன்னிராசி என்பதற்கு கொடுக்கப் போகிறது. கன்னி ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். மன விரக்தியில் கன்னிராசி என்பவர்கள் இருக்கிறீர்கள். கோச்சாரத்திலே பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஜென்ம ராசியிலே கேது பகவான் வருவார். இவர் வந்து ஞானக்காரகன், மோட்சக்காரகன், பற்றற்ற சன்னியாசி கிரகம். இப்போ வந்து கன்னிராசி அன்பர்கள் குடும்பத்திலேயோ தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ வேலை செய்யக்கூடிய இடத்திலோ ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா மற்ற அஞ்சு நிமிஷம் விரக்தியாக தனிமையில் ஒரு மூலையில் ஒதுங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா வந்து ஜென்மராசியிலே கேது வரும்போது ஒரு பற்றற்ற நிலை, விரக்தியான நிலை தான் கேது பகவான் கொடுப்பார். குரு பகவான் பார்வை இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் ஞானத்தை மாற்று முறையில் சிந்திக்கும்போது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அதிக மனக்குழப்பம் வருது, ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னு மற்றவர்களை வந்து நீங்கள் வந்து எடுத்தெறிந்து பேசாமல், மற்றவர்களை கோவப்படுத்தாமல், நீங்கள் வந்து மற்றவர்களிடம் ஜகஜமாக சந்தோஷமாக பழகும்போது குரு பார்வையில் இருக்கக்கூடிய கேது பெரிய அளவு ஞானத்தை கன்னிராசி என்பதற்கு வாரி வழங்கப் போகிறார். கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் அதிபதியான புதன் இந்த மாதம் முழுவதும் உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே சந்திரபகவானுடைய கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் பதினாறாம் தேதி வரை சுக்கிரனுடன் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. மன நிம்மதி கிடைக்கும். பெரிய அளவு கன்னிராசி என்பதற்கு தற்போதுள்ள கால நேரத்தில் மன நிம்மதி கிடைத்தால் போதும். பதினோராவது வீட்டிலே ராசிநாதன் மிக பலமாக இருக்கும்போது அரசு வேலைக்கு, அரசு சார்ந்த காரியங்களுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். பெரும்பாலும் பெயர், மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், அந்தஸ்தை கொடுக்க போகிறது. உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். பதினோராம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். இப்போ வந்து ஜோதிடம் கற்கலாம், சகல வித்தைகளை கற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா புதன் வந்து வித்தைக்காரகன். கம்சன் நிலத்தரகர்கள், புரோக்கர்கள், கையில் வந்து முதலீடு இல்லாமல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஆடி மாதம் வந்து மிக மிக சிறப்பு. பதினோராம் வீட்டில் புதன் அமர்ந்திருக்கும் போது கன்னிராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. லாபம் பல வழிகளில் வரும். கன்னிராசிக்கு விரையாதிபதி பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மூத்த உடன்பிறப்புகள், அண்ணனோ அக்காவோ, மூத்த சகோதர சகோதரிகள் வெளிநாடு தொடர்புகள் மூலம், தொலை தொடர்புகள் மூலம் பெரும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அவர்களுக்கு வரும். கம்ப்யூட்டர், செல்போன், மீடியா, தொலை தொடர்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வெளிநாடு மூலம் வருமானம் பெறக்கூடியவர்களுக்கு, கன்னிராசி அன்பர்களுடைய மூத்த உடன்பிறப்புகளுக்கு பெரிய அளவு பண வரத்து உண்டு. பெரும் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு உண்டு.
விரையாதிபதி சூரியன் பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மூத்த உடன்பிறப்புகளுக்கு உங்களால் வந்து கொஞ்சம் விரைய செலவுகள், அவர்களுடன் சேர்ந்து வெளியில் போய்ட்டுறது, அதாவது கோயிலுக்கு போகிறது, சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி மூத்த உடன்பிறப்புகளுக்கு உங்களால் கொஞ்சம் விரைய செலவுகளும் இந்த மாதம் ஏற்படும். ஆடி மாதம் பதினாறாம் தேதி வரை குடும்பம் சார்ந்த பிரச்சனை தீரும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். நல்ல ஆடை ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆடி மாதம் முழுவதும் கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியத்திலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கிறார். தந்தை தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஏற்பட்ட வில்லங்கம் பிரச்சனைகள் நீங்கும். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை குறைப்பதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு கன்னிராசி என்பர்கள் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து எதை தேடி போகிறீங்களோ அது வந்து உங்களை தேடி வரும். பெரியோர்கள் சொத்து சார்ந்த ரகசியம், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ரகசியம், தாத்தா வாங்கியது முப்பாட்டனார் வாங்கிய சொத்துக்கள் ரகசியங்களை அறிந்து புரிந்து செயல்படக்கூடிய அமைப்புண்டு. அதனுடைய ரகசியங்களை புரிந்து கொள்வீர்கள். பத்திரம் சார்ந்த உள் உரிமைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீகத்தை விட்டு தொலைவில் போய் ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தொலைவில் போய் வீடு மனையோ நிலமோ வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கன்னிராசி என்பதற்கு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு பாக்கியத்திலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பூர்வீகத்தை விட்டு தொலைவில் போய் நிலம் சொத்து வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட தூர பயணம் போகக்கூடியவர்கள் காசி, ராமேஸ்வரம், புனித யாத்திரை, பாத யாத்திரை இப்படி வந்து நீண்ட தூர பயணம் போகக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். ஏன்னா அஷ்டமாதிபதி பாக்கியத்திலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கொஞ்சம் வந்து நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் இப்படி வந்து வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வருவது கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்லது. பாக்கியத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம் நீங்கள் வந்து கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. உங்களுடைய செயல்பாடுகளால் உங்கள் தந்தைக்கு கோபதாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் அப்பாவுக்கு கோபம் வந்துச்சுன்னா சாபம் விடக்கூடிய நிலையும் உண்டு. உங்கள் அப்பாவிடம் இந்த மாதம் சாபம் வாங்காமல் கன்னி ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. கன்னி ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கலத்தரா வழியில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட தொந்தரவுகள் குறைகிறது.
நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில், கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் பெரிய அளவு தலைவலி விட்டது மாதிரி இருக்கும். சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். அவர் வந்து ஐந்தாம் வீட்டை நோக்கி வருவது போல் உங்கள் மகன், மகள், பிள்ளைகள் வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா உங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் நோய் நொடி தொந்தரவுகள் கன்னி ராசி அன்பர்களுக்கு நீங்குகிறது. பழைய பாக்கி, பழைய கடனெல்லாம் கொடுத்து அடைப்பதற்கான வழிவகை உண்டு. உங்களுக்கு வந்து குருபலன் இருக்கிறது. இந்த வருடம் முழுவதுமே குருபலன் இருக்கும்போது நீங்கள் வந்து நிலையான ஒரு தொழில், நிலையான ஒரு வேலை, நிலையான நிரந்தரமான வருமானத்திற்கு நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். குருபலன் இருக்கும்போது ஒருவர் தொழில் தொடங்கினா உங்கள் இறுதி காலம் வரை அந்த தொழில் வந்து நிலைத்திருக்கும். தொடர்ச்சியாக வருமானங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு தொழில் தொடங்கலாம், நல்ல வேலைக்கு முயற்சி செய்யலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரமோசன், பதவி உயர்வு, உங்களுடைய திறமைக்கேற்ற முன்னேற்றங்களை குருபகவான் வந்து கொடுக்க போகிறார். கன்னிராசி என்பதற்கு இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. உங்கள் ராசிநாதன் தொழிற்ஸ்தானாதிபதி பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலை மூலம் லாபங்கள் பன்மடங்கு கன்னிராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதம் பார்க்க போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.